Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், திராவிட இயக்க திறனாய்வாளர் Vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேர்தல் பகுப்பாய்வாளர், அரசியல் கூர்நோக்க பேச்சாளர் Vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஒரு தொடர்ச்சியா ஒரு எட்டு ஒன்பது சட்டமன்ற மக்களவை தேர்தலை பார்த்திருப்பீங்க, அதுல பங்கேற்றிருப்பீங்க, பங்களிச்சிருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி சார்பாகவே செயல்பட்டிருப்பீங்க. தேர்தல் கூட்டணி பேரம் கடைசி நேரம் மாறினது, மதிமுக திருச்சியில கடைசியா மாறினது, அப்போல்லாம் நீங்க மதிமுக கட்சியாவே இருந்திருக்கீங்க. இந்த மாதிரி பல்வேறு அலைன்ஸ்க்கு பின்னாடி கலைஞர், ஜெயலலிதா எல்லாமே ஒரு நேரடியாக பார்த்த ஒரு அரசியல் பகுப்பாய்வாளர், ஒரு அரசியல் களத்தில் இருந்தவருங்கிற அடிப்படையில் கேட்கிறேன். அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சமீப காலமா பேசப்பட்டு வருது. இந்த அதிமுக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அடுத்த கேள்வி கேட்கிறேன், அதை அது கொஞ்சம் கழிச்சு சொல்லுங்க. பிஜேபியும் அதை சேர்ந்துருமா அப்படிங்கிறத நான் தனியா கேட்கிறேன். இப்போதைக்கு ஏடிஎம்கே விஜய்ங்கிற அலைன்ஸ் மட்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதிமுக என்கிற மிகப்பெரிய இயக்கம் இன்றைக்கு ஒரு சிதலமடைந்த சூழலில் இருக்கிறதுங்கிறத தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இயங்குகிற எவரும் மறுக்க முடியாது. அது எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிற விஜய்க்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது, பாதிக்கப்பட்டிருக்கிற விஜய்க்கு ஒரு ஆதரவு குரல் தேவைப்படுகிறதுங்கிறது தான் விஜய் தரப்பிலிருந்து பார்க்கப்படுகிற செய்தி. நான் வந்து பொதுவான நபராக பேசாம விஜய் தரப்பிலிருந்தே பார்ப்போமே.
ம்
விஜய் இந்த நேரத்துல அரசால் ஒடுக்கப்படுறாருன்னு விஜயினுடைய தரப்புல ஒரு கருத்து இருக்கு. இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டதற்கு பிறகு விஜயினுடைய குரல் என்னன்னே தெரியாம ஒரு தடுமாற்றமான நிலையில இருக்கு. விஜய் கட்சியில இருக்கிற எல்லாரும் அண்டர் கிரவுண்டுக்குள்ள போயிட்டாங்க, யாரும் வெளியில வரலன்ற ஒரு சூழல் இருக்கு. இப்போ அதிமுகவினுடைய ஆதரவு தனக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு விஜய் நினைத்தால் அதிமுகவினுடைய ஒற்றை ஆதரவிலேயே அதிமுக பக்கம் சாஞ்சிருக்கணும் விஜய். ஆனா விஜய் என்ன பண்றாருன்னா, அதிமுக எந்த அளவுக்கு நம்மை ஆதரிக்குதுங்கிறத காத்திருந்து காத்திருந்து பாக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு நம்ம இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போவோம்ங்கிற முடிவுக்கு வராரு. உதாரணமா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி ஒன்று அந்த கூட்டத்துல காட்டப்பட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சி அடைகிறாரு. பாத்தீங்கல்ல, புதிய கூட்டணி இந்த பாருங்க பறக்குது அப்படின்னு சொல்றாரு. இது அதிமுகவினுடைய பாணியே அல்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல்ல மெகா கூட்டணி அந்த அம்மா அமைச்சாங்க.
ம்
அப்ப மூப்பனாரை காத்திருக்க வைத்து தான் அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தினாங்க. மூப்பனார் எவ்வளவு பெரிய கிங் மேக்கர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததற்கு பிறகு தமாகாவுக்கு ஒரு முகம் கொடுத்து அதை ஒரு அரசியல் களத்துல மிகப்பெரிய வெற்றியை பெறுகிற இயக்கமாக மாற்றியவர். அதை மாற்றி அந்த வெற்றியோடு அடுத்த தேர்தலுக்கு வர்றாரு. தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றி. தொண்ணூத்தி ஆறு வெற்றிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி. ஆனா ஜெயலலிதா அம்மையார் அவங்க வெயிட்டிங்ல வச்சுதான் அந்த கூட்டணிக்குள்ள சேர்த்தாங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து மதிமுக, பாமக, திமுக எல்லாம் வெளியேறியதற்கு பிறகு, முரசொலி மாறன் மரணத்துக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுக நுழையுது.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வீட்டு வாசலில் வந்து மணிக்கணக்காக நின்றுதான் கூட்டணி பேசினார்கள்.
ஆமா ஆமா.
இப்படித்தான் இப்படித்தான் கூட்டணி விவகாரங்களில் அந்த கட்சி ஒரு லெகசியை மெயின்டைன் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு கேட்டதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி விசிகா மதிமுகன்னு ஒரு அலையன்ஸை பிக்ஸ் பண்ணதா இருக்கட்டும், இப்படி கூட்டணி விஷயத்துல அந்த கட்சிக்கு ஒரு லெகசி இருக்கு. ஆனா இது அந்த கட்சியினுடைய நடைமுறை இல்லை. இது வந்து இந்த கட்சியினுடைய தரத்தை தாழ்த்துகிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்துட்டாருங்கிறது இப்ப அரசியல் களத்துல இருக்கக்கூடிய செய்தி. ஆனா தவெக அதிமுக கூட்டணி அமையுமா அப்படின்னா அமைவதற்கான வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி கொண்டே இருக்கிறார். விஜய் தன்னுடைய டிமாண்டை இன்னும் கூடுதலாக்கிக்கிட்டே போறார். ஏன்னா இப்ப வந்து விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, அரசியல் களம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுக விசஸ் தாவேக்கான்னு இருக்கிறதாக அவர் நினைச்சுக்கிறாரு. அப்படி ஒரு அரசியல் களம் இங்க இல்ல, அவர் அப்படி நினைச்சுக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு அரசியல் சினாரியோ இங்க செட் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி இருக்கு, அதனால அதிமுக நம்ம எப்படியாவது வளைக்க பாக்குதுன்னு சொல்லி. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நேரத்துல நாம தவெகவுக்கு ஆதரவாக ஒரு குரலை எழுப்பிட்டோம்னு சொன்னா, தவெகவுக்கு அரணாக நின்னுட்டோம்னு சொன்னா நம்மளால இந்த கூட்டணி ஃபார்ம் ஆயிரும், பெரிய கூட்டணி அமைப்போம்னு சொல்லி கடந்த ஒரு நான்கு ஐந்து தேர்தல்களை சந்திச்சோம். ஆனா பெரிய கூட்டணி அமைக்க முடியல. இப்ப இதை வைத்து ஒரு பெரிய கூட்டணி அமைந்ததாக ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சிருவோம்னு நினைச்சு அவர் ஒரு முயற்சியை எடுக்கிறாரு. இது செட்டில் ஆகும். ஆனா எப்ப செட்டில் ஆகும்னு கேட்டீங்கன்னா, விஜய் வாய் திறக்கிற வரைக்கும் செட்டில் ஆகாது. விஜய் இன்னொரு ரெண்டு மாத காலம் இப்படியே எடப்பாடி பழனிசாமியை அலைய விடுவார்னு தான் நான் நம்புறேன்.
ம் ம்
இன்னும் டிமாண்டை கிரியேட் பண்ணுவாரு.
ம்.
ஏடிஎம்கே செட்டில் பண்ண முடியாது இந்த அலையன்ஸ். அதுதான் அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. பாஜக இந்த அலையன்ஸை பிக்ஸ் பண்ணும். பாஜக பிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு வருகிற வரை இவர்கள் காத்திருப்பார்கள்.
ஆ ஆ.
ஆனா இந்த மூன்று பேரும் சேர்ந்து தேர்தல் களத்துக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் நான் உறுதியா கருதுறேன். அதுல இன்னொரு முக்கியமான செய்தி, நீங்க ரெண்டாவது கேள்வியா ஒண்ணு கேட்டீங்கல்ல, பாஜக இதை விரும்புதா அப்படின்னு சொல்லி.
ம்
நேற்றைக்கு முன்தினம் நயினார் நாகேந்திரன் கிட்ட இதே கேள்வியை கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த கொடியை பார்த்தோன்ன உற்சாகமாக ஒரு இசைவு தெரிவிக்கிறாரு, அவருடைய குரல்ல ஒரு புதிய தெம்பு தெரியுது, நீங்க எப்படி பாக்குறீங்கன்றப்ப தொண்டர்கள் வர்றாங்க, தொண்டர்கள் விரும்புறாங்க இத அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
அதன் பிறகு பாஜக இதற்கான முயற்சியில ஈடுபடுதான், நாங்க எல்லா முயற்சியும் செய்யறோம்னு சொன்னாரு.
ம். இல்ல அந்த கேள்வியில இந்த இல்ல அந்த கேள்வியில இன்னொரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம்.
நாங்க எல்லா முயற்சியும்
உங்களோட கூட்டணி வச்சப்ப அவர் இவ்வளவு உற்சாகமா இல்லையே, விஜய் வருவார்னோட அவர் உற்சாகமா இருக்காருங்கிறது கூட அந்த கேள்வியினுடைய அர்த்தமா இருக்கலாம்.
ஆமா ஆமா. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நயினார் நாகேந்திரன் சொன்னார் சார். அது அதுவும் அண்ணாமலையினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் நீங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும் பொலிட்டிக்கலா.
ம்.
என்ன சொன்னாருன்னா, விஜய் கரூருக்கு வந்தா அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவர் உயிரை யார் பாதுகாக்கிறதுன்னு நயினார் நாகேந்திரன் கேட்டாரு.
ஆமா ஆமா.
ஆனா இது அப்படியே அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்களேன். அன்னைக்கே அண்ணாமலை மாலையில பத்திரிகையாளர் சந்திப்புல கரூருக்கு உங்களை வரக்கூடாதுன்னு தடுக்கிறது யாரு? நீங்க யாரு வேணாலும் வரலாமே கரூருக்கு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் கரூருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
ம்
கரூருக்கு வந்தா ஏதாவது ஆயிரும்னு ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்கிறாரு. அப்போ இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நயினார் நாகேந்திரன் ஒரு கூட்டணிய வலுவா அமைச்சு கொடுத்துட கூடாதுன்றதுல அண்ணாமலை ரொம்ப உறுதியாக இருக்கிறாருன்னு தான் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, ஏன் விஜயினுடைய பிம்பத்தை பெருசா கட்டுறாங்க இவங்க, அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்ட வேண்டிய அவசியம் இல்ல, அவர் எப்ப வேணுமோ கரூருக்கு வந்துட்டு போட்டுமே, இதையே ஒரு பெரிய விஷயமா மாத்துறாங்க, அவர் உயிருக்கு அச்சுறுத்தல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது மாதிரியான துணியில ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு.
ம் ம்
ஆனா இந்த மூவர் அணி அமைஞ்சிரும் சார். இந்த மூன்று கூட்டணி இருக்குல்ல, மூன்று கட்சியினுடைய கூட்டணி, வேறு வழி இல்லை.
ம்
ஏன்னா இவங்க ஒரு பாக்கெட்டுக்குள்ள வந்து நின்னுதான் ஆகணும். இதற்கான சமிக்ஞையை தான் நான் போன வாரமே நம்ம ஜீவா டுடேல பேசும்போது சொன்னதுதான். விஜய்க்கு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லித்தான் விஜயினுடைய தாயாரினுடைய தோ தோழிய அந்த குழுவுக்கு தலைவரா போடுது பாஜக.
ஆமா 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 ஆமா. ம்
எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க யாரை வேண்டுமானாலும் போட்டிருக்கலாம். ஆனா விஜயினுடைய தாயாரிடத்துல யார் பேசுவா, விஜய் குடும்பத்துல யார் பேசுவா, விஜய் யார் சொன்னா கேட்பாரு, விஜய்க்கு எப்படி மெசேஜை கன்வே பண்ண முடியும்? இப்ப இவ்வளவு கன்சர்னா பாஜக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல. விஜய்க்கு வந்து ஒரு நான் ப்ரூவன் ஓட் பேங்க் தான், நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கின்னு எதுவுமே இல்லை.
ம்
விஜய் ஒரு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரா, ரெண்டு பர்சன்ட் வச்சிருக்காரா, பத்து பர்சன்ட் வச்சிருக்காரா, யாருக்குமே தெரியாது. இன்னும் களத்துல கேண்டிடேட்ஸ் போட்டு அவர் எலெக்ஷனை எதிர்கொள்ற அளவுக்காவது கேப்பபிலிட்டியோட இருக்காராங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. இது எதுவுமே தெரியாம அவருக்கு இருக்கிற ஒரு பிம்பம் வந்து மிகப்பெரிய பிம்பம்னு நம்புறாங்கல்ல, இதுதான் பாஜகவினுடைய வீக்னஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜக இப்படிதான் ரஜினிகாந்தை நம்பிச்சு.
ம்
ரஜினிகாந்துக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னே தெரியாம ரஜினிகாந்தை முன்னிறுத்துவதற்கு முயற்சி செஞ்சுச்சு. ரஜினிகாந்த் எப்படிப்பட்ட செல்வாக்கோடு இருந்தார்னா, தமிழருவி மணியனும் அர்ஜுனமூர்த்தியும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு முகமாக இருப்பார்கள்னு நம்புற அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் எழுச்சியோடு இருந்தார் அவரு. அப்ப இது மாதிரியான ஆட்களை தான் பாஜக நம்பி இருக்குங்கிறதுனால இது இயல்பாகவே இந்த கூட்டணி அமைந்து விடும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம் சரி, ஓகே, அப்படி அமைஞ்சிரும்னு சொல்றீங்க. இப்போ நம்ம அனலைஸ்குள்ள போவோம். விஜய கொண்டு வரும்போது என்ன மாதிரி சொல்லப்பட்டது? திமுகவிடம் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே இருக்கு, கண்ணை மூடிட்டு முஸ்லீமும் கிறிஸ்டினும் அப்படியே ஓட்டு போடுறாங்க. இது போதாதுக்கு காங்கிரஸ் வேற அலைன்ஸ்ல இருக்கு. இந்த நிலையில் விஜய் தொடங்குனா குறிப்பா கிறிஸ்தவ மீனவர்கள், கொஞ்சம் முஸ்லீம்கள், ஏன் திமுகவு திமுகவுக்கு வேற வழி இல்லாம ஆதரிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா பரவாயில்லையே, ஒரு மதச்சார்பற்ற முகம். எடப்பாடி பிஜேபி கிட்டே சரண்டர் ஆயிட்டார். ஆனா விஜய் அப்படி இல்லை, பிஜேபியும் திட்டுறாருப்பா அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு ஓட்டை பிரிச்சு திமுகவிடம் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கக்கூடிய மைனாரிட்டி ஓட்டை கொஞ்சம் பாதியா பிரிப்பாரு, அப்புறம் முதல் தலைமுறை சின்ன பசங்க ஓட்டையும் பிரிப்பாருங்கிற மாதிரி பிளான்ல சொல்லி தான் விஜயை பிம்பப்படுத்தினாங்க. விஜயும் தன்னை அப்படிதான் காமிச்சுக்கிட்டாரு.
இப்ப வந்து எடப்பாடியும் எனக்கு வேணும், பிஜேபியும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாருன்னா விஜயினுடைய அந்த பேஸ்மெண்ட் என்ன கான்செப்ட்ல அவர் வந்தாரோ அதுவே தள்ளாடிடும்ல, அதுவே வெடி வச்சு தகர்த்த மாதிரி ஆகுது.
இல்ல, அதாவது விஜயினுடைய அரசியல்ல ஆரம்பத்தில இருந்தே தெளிவு இல்லாம தான் இருந்ததுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவர் வந்து கொள்கை எதிரின்னு பாஜகவை சொன்னாரு. ஆனா பாஜகவினுடைய கொள்கையை எங்கேயாவது வலிமையா எதிர்த்தாரா? அண்மையில நடந்த ஒரு மாநாடு இருக்கு இல்லையா மதுரையில, வாக்கு திருட்டுன்னு ஒண்ணு நடந்துருச்சு சார்.
ம்.
அதை இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு சார். எக்ஸ்போஸ் பண்ண பிறகு இந்திய அளவுல கூட்டப்பட்ட மிகப்பெரிய கூட்டம், மிக நெருக்கத்துல கூட்டப்பட்ட கூட்டம் விஜயினுடைய கூட்டம் தான். வேற எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு பெரிய கூட்டம் இல்ல, வேற எந்த கட்சியும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை அண்மையில கூட்டல. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, விஜய் பெரிய கூட்டம் கூட்டினாருன்றதுக்காக இல்ல, இந்த ஓட்டு திருட்டை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு பிறகு மிக நெருக்கத்தில் நடக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல ஒரு தீர்மானம் போடணும்ல சார்.
ம்.
வாக்கு திருட்டுக்கு எதிராக இப்ப வந்து நாங்க வந்து தேர்தல் களத்துல நிக்கிறோம், வாக்கு திருடுகிற வேலையை பாஜக செய்து நம்முடைய கொள்கை எதிரி செய்கிறாரு அப்படிங்கிறத ஒரு தீர்மானமா போடணுமா?
ம்.
போடல. இன்னொன்று, விஜய் பேசுகிற குரலிலாவது அந்த எதிர்ப்பை பதிவு செய்யணும்ல. அண்ணா குறித்து பேசினார், எம்ஜிஆர் குறித்து பேசினார், கேப்டன் விஜயகாந்த் குறித்து பேசினார், ஏதேதோ செய்திகளை எல்லாம் பேசினார்.
ம்.
வலுவான எதிர்ப்பை எங்காவது ஒரு இடத்தில் பதிவு செய்தாரா? ஒரு இடத்துல கூட பதிவு செய்யவே இல்லை. அப்போ விஜயினுடைய புரிதல் என்னவாக இருக்கு அப்படிங்கிறத அவரே பல நேரங்கள்ல வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை அவர் பெறுறாரு. அப்ப விஜயினுடைய எதிர்ப்பு பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அல்ல, பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு போல காட்டப்படுகிற ஒரு போலியான தோற்றம் தான் இது. விஜய் கட்சியில இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இப்ப விஜயினுடைய பிம்பத்தை தான் பாஜக குறி வைக்கிறதே தவிர விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்கும்னு நினைச்சா விஜயை குறி வைக்கிறாங்க இல்ல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதனாலதான் நான் சொன்னேன், விஜய்க்கு ப்ரூவன் ஓட் பேங்க்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு. இப்ப இவங்களுக்கு என்னன்னா, ஒரு கட்டத்துல வெற்றி அப்படிங்கிற இலக்கை நோக்கி தேர்தலுக்கு அணிகள் போகும், இன்னொரு கட்டத்துல அணியை கட்டமைக்கிறதுங்கிறத நோக்கி போகும், இன்னொரு கட்டத்துல தேர்தலை எதிர்கொள்றதுன்றதை நோக்கி போகும். இது படிப்படியா ஒவ்வொரு படிநிலை சார். இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்கு என்னன்னா, திமுகவை எதிர்த்து ஒரு பலமான அணி கட்டுறதே பெரிய சவாலா இருக்கு. அந்த அணிக்கு ஒருவரை கொண்டு வருவதுன்றதே பெரிய சவாலா இருக்கு.
ம்.
ஏன்னா அங்க ஒரு காம்பாக்டான கூட்டணி, தினந்தோறும் படையெடுப்புகள் நடந்துகிட்டே இருக்கு அறிவாலயத்தை நோக்கி.
ம்.
புதிய புதிய கட்சிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இங்க யாருமே வருவதற்கு தயாராக இல்லை. இருக்கிற கட்சி கூட ரெண்டு துண்டா போய் கிடக்கு. இருக்கிற சின்ன இயக்கங்கள் கூட வெளியில போறது மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப யாரை காட்டி இந்த தேர்தல் களத்தில் பலமா இருக்கிறோம்னு மக்களை நம்ப வைக்க முடியும்? அந்த வேலைக்கு தான் இப்ப இவங்க தயாராயிருக்கிறாங்க. நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கி, ஏற்கனவே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தலித் மக்களினுடைய வாக்கு வங்கி, இவையெல்லாம் இவர் குறி வச்சாரே அப்படின்னு சொல்லி அவர் குறி வைத்தது என்பது உண்மைதான். அது வந்து இப்ப இந்த அலையன்ஸா ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா டோட்டலா எல்லாமே அடிபட்டு போகும். முதல்ல இதுல கொலாட்ரல் டேமேஜ் விஜய்க்கு தான் சார். விஜயகாந்த் ரொம்ப அழகா அரசியலை பண்ணாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல தனித்தே போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிச்சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தே போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்றதை நிரூபிச்சார். அதனாலதான் ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வலிய ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு மெனக்கிட்டாங்க. அவங்க அவங்க வரலாற்றுல ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்காக மெனக்கெட்டது விஜயகாந்துக்காக தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு செய்தியை. அப்போ விஜயகாந்துக்கு கூடுதலான இடங்களை கொடுத்து அவரை போட்டியிட வைத்ததன் மூலமாக எதிர்கட்சியா மாற்றுகிற அளவுக்கு தன்னுடைய அரசியல் செல்வாக்கு என்ன என்பதை களத்துல ரெண்டு தேர்தல்ல அவர் நிரூபிச்சார். அது மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தல்ல பல ஒன்றிய கவுன்சில், மாவட்ட கவுன்சில், பேரூராட்சி, ஊராட்சி தலைவர்களை ஜெயிச்சார் விஜயகாந்த். அப்போ தனக்கென்று ஒரு வாக்கு வங்கியை நிரூபித்துக் கொண்டு எதிரி யாருன்றதை தீர்மானித்து பேசுவதாக இருக்கட்டும், கட்சியை வளர்த்தெடுப்பதாக இருக்கட்டும், அந்த பணிகளை எல்லாம் செஞ்சாரு. நீங்க இப்ப அந்த பணிகள் எதையுமே செய்யாம உங்களுடைய கட்சி குறித்து எதுவுமே சிந்திக்காம ஒரு விவகாரத்துக்குள்ளேயே நீங்க போய் பங்கருக்குள்ள உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கணும். இழப்பு யாருக்குன்னு கேட்டா விஜய்க்கு தான். நீங்க கேட்டது மாதிரி இந்த தலித் சமூகத்தினுடைய வாக்கு, கிறிஸ்தவ இஸ்லாமியர்களினுடைய வாக்கு, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த வாக்குகளை எல்லாம் விஜய் பெறுவார் என்று இவர்கள் கருதினார்களோ அந்த வாக்குல ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜ் ஏற்படும். அந்த வாக்குகள் விஜய்க்கு கிடைக்காது,
ஆ அது அதுதான் கேட்டேன், அதுதான் கேட்டேன். ம் ம்
கிடைக்காது. அந்த வாக்குகள் விஜய்க்கு உறுதியாக கிடைக்காது. கிடைக்காம என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் வழக்கமா திமுகவுக்கு போறது மாதிரியே இந்த முறையும் திமுகவுக்கு போகும். ஆனா விஜய்க்கு வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா விஜய் இப்ப ஒன்றிய அரசினுடைய கைக்குள் பத்திரமாக இருக்கிறார். அவர் அப்படித்தான் ஃபீல் பண்ணிக்கிறார். ஏன்னா இந்த இடத்துல குழுவை அனுப்பி கரூர் சம்பவத்துக்கு ஆதரவா நின்னுட்டாங்க. அமித்ஷா தொடர்பு கொண்டு பேசிட்டாரு. நம்ம சிபிஐ கேட்பதற்கு எல்லா விதமான உதவிகளையும் ஒன்றிய அரசின் சார்பில் செய்யறாங்க. நான் கேட்கிறேன் சார், நேற்றைக்கு பிரச்சனை யாருடைய பிரச்சனை? ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகி, சரி. தவெக சம்பந்தப்பட்டிருக்கிற கட்சி, தமிழ்நாடு அரசு ஒரு தரப்பு, பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய ஒரு தரப்பு, பாஜக தரப்புல ஒரு பெட்டிஷன் போடுறாங்களே, ஏன் போடுறாங்க? யோசிக்க வேண்டாமா விஜய்? விஜய்க்கு கொஞ்சமாவது அரசியல் அறிவு இருந்தா ஏன் பாஜக சம்பந்தம் இல்லாம சம்மன் இல்லாம வந்து ஆஜராகிறாங்கன்னு யோசிக்கணும்ல. சம்மன் இல்லாம வந்து ஆஜராகிற பாஜகவுக்கு ஏதோ ஒரு அரசியல் கணக்கு இருக்கு தானே. அது என்ன கணக்குன்னா, வெற்றி கழகத்தை கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கணக்கு தான். அந்த கணக்கில் தான் அவர்கள் நகர்கிறார்.
ம்
இது உண்மையிலேயே மிகப்பெரிய டேமேஜை விஜய்க்கு உண்டாக்கும். விஜய் தன்னுடைய அரசியல் களத்தை முழுவதுமாக முதல் தேர்தலிலே இழக்கப் போகிறார்.
ம் ம். அந்த மாற்று புதுசா வந்திருக்கேன், நான் எல்லாத்தையும் திருத்திடுவேன், மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை அப்படிங்கிற எல்லா இமேஜுமே இந்த ஒரு தேர்தலே அவருக்கு உடைஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க. சரி, இப்போ இதில் இன்னொன்று, முதல் தேர்தலே அடிபட்டு போகுது.
முதல் தேர்தலே அடிபட்டு போகுது.
இப்போ இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அண்ணாமலை, விஜய், எடப்பாடி, நயினார் நாகேந்திரன் இவங்க மூணு பேர் ஸ்டேட்மெண்ட்டே அவர் ஏத்துக்கல. எடப்பாடியினுடைய மகிழ்ச்சியையும் அண்ணாமலை மகிழ்ச்சியை பார்க்கல. நயினார் நாகேந்திரன் வந்து உயிருக்கு ஆபத்தா அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி போய் விஜய் வரவேற்பதையும் ஒரு மாதிரி நகைப்பையா தான் அண்ணாமலை அகென்ஸ்டா தான் இருக்கார். ஏற்கனவே உங்களுக்கு வந்து நயினார் உங்களுக்கு வந்து நயினார் வர்சஸ் அண்ணாமலை ஓடுது பாஜகக்குள்ள. அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப நேத்து வரையும் விஜய் I stand with விஜய்ன்னு பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலை எடப்பாடி ஆதரிக்கிறாருப்பா, நயினார் இந்த அளவுக்கு தடவி கொடுக்குறாருப்பான்னா அப்ப நான் விஜயை எதிர்ப்பேன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டாருன்னா அப்ப இவங்க கூட்டணிக்கு அண்ணாமலை ஒரு இடைஞ்சலா இருப்பாரா?
இல்ல, அண்ணாமலை துவக்கத்திலிருந்தே ஒரு சமிக்கையை கொடுத்துட்டே இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்துக்காக இந்த குழுவினுடைய தலைவர் பேச வேண்டிய செய்தியெல்லாம் இடைமறிச்சு இடைமறிச்சு பத்திரிகையாளர்கள்ட்ட அண்ணாமலை பேசி அண்ணாமலை தன்னுடைய முகத்தை மீண்டும் கட்டமைச்சுக்கிட்டார்.
ம். ஆமா, அவரு வெளியே வந்து
மீண்டும் கட்டமைச்சுக்கிட்டார். அதாவது இது அண்ணாமலையினுடைய பழைய முகம், இடையில கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது.
ஆமா ஆமா ம் ம்
மீண்டும் தன்னுடைய முகத்தை இந்த விவகாரத்தின் மூலமாக காட்டிக் கொண்டார். அது என்னன்னா, அந்த ஜூடாஸ் முத்தம் போல விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி நான் என்னன்றதை முடிவு பண்றேங்கிறது மாதிரி ஒரு லீடை அவர் எடுத்தார். இப்போ விஜய்க்கு ஒரு ஆபத்து இருக்கு, விஜய் வராம போனதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான் ஒரு பிம்பத்தை எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் சேர்ந்து கட்டுறாங்க.
ம் ம்
அந்த பிம்பத்தை ஒரே அடியா அடிச்சு உடைக்கிறாரு அண்ணாமலை.
ம்
இப்ப அண்ணாமலைக்கு இதுல ஒரு கணக்கு இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே அண்ணாமலை அதிமுக இல்லாத பெரிய கூட்டணியை நான் அமைச்சேன்ற பேரோட இருக்காரு. ஏன்னா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இப்படிப்பட்ட அணிகளை எல்லாம் அமைச்சு கடந்த தேர்தலை சந்திச்சாங்க.
ம்
இப்ப அதை விட பெரிய கூட்டணி அதிமுக தவெக கூட்டணி. அது வந்து நயினார் நாகேந்திரனுடைய தலைமையில் நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப அவரு கன்சர்னா இருக்காரு.
ம் ம்
அப்படி ஒரு சூழல் அமைஞ்சிடவே கூடாது, அதற்கு கடைசி வரை முட்டுக்கட்டை போடணும். ஆனா இதுல என்ன பியூட்டின்னா, இவங்க எதுவுமே முடிவு பண்ண முடியாது. முடிவு பண்ண வேண்டியது அமித்ஷா தான்.
ம்
அமித்ஷா நாளைக்கு காலையில இதுதான் முடிவு பண்ணி இந்த ஃப்ரேம்ல ஒர்க் பண்ண சொன்னார்னா அந்த ஃப்ரேம்ல ஒர்க் பண்ணியே ஆகணும்ன்ற கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாம ஒரு சினாரியோவை இங்க செட் பண்ணா அந்த சினாரியோ தான் பொலிட்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும்னு அண்ணாமலை போன்றவர்கள் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அண்ணாமலைக்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு தேர்தலுக்கு முன்பாக வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
அண்ணாமலை என்ன செய்யலாம்னு நினைக்கிறாருன்னா, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி விஜயை மட்டுமே சேர்த்து கொண்டு ஒரு அரசியல் நகர்வுக்கு போகும்னு சொன்னா அண்ணாமலை தனியா இயங்குவதற்கு தயாராகிப்பார். தனியா இயங்குவதற்கு தயாராகி ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மாதிரி தங்களுடைய பழைய கூட்டாளிகளோடு மீண்டும் சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவார்.
ம்
அவர் அதற்கான பிளானோடையும் தான் இருக்காரு.
ம்
அதனாலதான் அவர் முடிஞ்ச வரைக்கும் இந்த சதுரங்கத்தை ஆடி பார்ப்போம்னு இறங்கியிருக்காரு.
ம்
இப்ப அவருக்கு துவக்கத்திலிருந்தே ஒரு பெரிய அதிருப்தி சார்.
ம்
அந்த அதிருப்தி தான் பாஜகவினுடைய பழைய வேகத்தை கொஞ்சம் குறைச்சிருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்
இன்னொன்று, மாவட்ட தலைவர் தேர்வுகளையே மாவட்ட செயலாளர் தேர்வுகளையே சுதந்திரமாக நடத்த முடியாத நிலைக்கு நயினார் நாகேந்திரன் தள்ளப்பட்டுட்டாரு.
ம்
கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க அண்ணாமலை அணியிலிருந்து. அண்ணாமலை அணியையும் உள்ளடக்கித்தான் பொறுப்புகளை போட முடியுங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நயினார் நாகேந்திரன் நிறுத்துறாங்க.
ம்.
ஆனா நயினார் நாகேந்திரனால முடியாதுன்னுலாம் ஒண்ணும் இல்லை, நிச்சயமாக அவரால முடியும்.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பெரிய ஷேக் கொடுக்க வேணாம் கட்சிக்குள்ள, கட்சியினுடைய கட்டமைப்பை நாம போய் உலுக்கி பார்க்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இதை வந்து ஒரு பிரிவிலேஜா எடுத்துக்கிறாரு அண்ணாமலை. இப்ப அண்ணாமலை கான்ட்ரவர்சி இதை நோக்கி தான் போகுது.
ம்.
ஆனா அண்ணாமலை அதற்கு முன்பாக ஏதோ ஒரு அரசியல் சதுரங்கத்துக்கு தயாராகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ரொம்ப விரிவா இந்த கூட்டணி, கூட்டணி தன்மை, யாரால் யாருக்கு லாபம், ஒரே கட்சிக்குள் வருகின்ற பூசல், இதை எப்படி அணுகும், எப்படியெல்லாம் போக வாய்ப்பு இருக்குங்கிறத ரொம்ப விரிவா எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.